இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் நான் ஒரு ஐஏஎஸ் அகாடமியின் இயக்குநராகவும் கவிஞருமான திரு தமிழ் இயல் ஐயா அவர்கள். இவர் பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர், சிறந்த கவிஞர், பல்வேறு கவிதை நூல்களை எழுதியுள்ளார். எண்ணற்ற இளைஞர்களை தனது நம்பிக்கை உரை மூலம் வழிகாட்டியாக வருகிறார். இப்பொழுது ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
கல் தேய்த்து தீ கண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ்த்தாயே, உன் தாழ் தொட்டு பணிகின்றேன். பாரிவேந்தர் தமிழ் மன்றத்தின் மூலமாக நடைபெறுகிற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மிக குறிப்பாக தமிழகம் அறிந்த ஆகச்சிறந்த ஆளுமை ஐயா கரு நாகராஜன் அவர்கள் தலைமையேற்றிருக்கிற இந்த நிகழ்வில் அவரது தலைமை உரையை நாம் முன்னிலைப்படுத்தி இந்த நிகழ்வை நடத்துகிறோம் என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்கும் பெருமைக்கும் உரியதாகும். தமிழ் இலக்கிய பரப்பில் மட்டுமல்ல, நிகழ்வுக்கு தலைமையேற்றிருப்பது என்பது மிக பொருத்தம். ஐயா அவர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோலவே இந்த நிகழ்ச்சிக்கு என்னை ஆற்றுப்படுத்தி இருக்கிற அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தம்பி கவிஞர் வைரமணி என்று அறியப்படுகிற பாலசுப்ரமணியன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பதில், வடிவமைப்பதில், என்னை இந்த அரங்கத்திற்கு கொண்டு வருவதில், மாணவ நண்பர்களை இணைப்புரையாளர்களாக, வரவேற்புரையாளர்களாக, நன்றியுரையாளர்களாக மாற்றியிருப்பதிலே பெரும் பங்கு இருக்கிறது. அவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளராக இருந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து செல்கிறார்கள். அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரிவேந்தர் தமிழ் மன்றத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், இங்கே இருக்கிற இளைய தலைமுறையை, மாணவர்களை வளர்த்து கொண்டிருப்பது என்பதே ஆகும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அன்பிற்குரிய தம்பி பே சுதர்த்தன் அவர்கள், பாரிவேந்தர் தமிழ் மன்றத்தினுடைய மாணவர் மன்றத்தினுடைய இணை மாணவ அமைப்பாளராக இருக்க தம்பி சுதர்த்தன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்கள். இணைப்புரையினை மிக அருமையாக செல்வி கௌசிகா அவர்கள், மேலாண்மையியல் கல்லூரியிலே படிந்து கொண்டிருக்கிற செல்வி கௌசிகா அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். கௌசிகா அவர்கள் நன்றியுரை வழங்க இருக்கிற யோகித் அவர்களுக்கும் அரங்கத்தில் இருக்கிற எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கம்.
நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகள் என்று நாம் சிந்திக்கிற போது நாம் ஒன்றை எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் தங்களது வாழ்வின் நிறைவு பகுதியில் கொஞ்ச நேரமாவது அல்லது கொஞ்ச நாட்களாவது அல்லது கொஞ்ச ஆண்டுகளாவது மாற்றுத்திறனாளிகளாக மாறிதான் தங்களது வாழ்க்கையை நிறைவு செய்து கொள்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்துல இருக்கிற அப்பா, தாத்தா இவங்கெல்லாம் பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவர்களுக்கு மூட்டு வலி வருகிறது. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவர்களுக்கு கண் புரை நோய் வருகிறது. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவர்களுக்கு குருதி அழுத்தம் உயர்கிறது. பல்வேறு நோய்கள் வருகின்றன. நோய்வாய்ப்படுவதன் காரணமாக அவர்களது இயக்கம் தடைப்படுகிறது. எனவே பொதுநிலை மனிதர்கள் எல்லோருக்கும் இந்த மாற்றுத்திறன் என்பது சில நாட்களோ சில மணி நேரங்களோ சில ஆண்டுகளோ கழிக்க வேண்டி இருக்கிறது என்ற விழிப்புணர்வு நிரம்பிய மாந்தநேயத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டு, அப்போ நமக்கு என்ன ஆகிறதுனா, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த தலைப்பை வந்து தம்பி பாலசுப்ரமணியன் வைரமணி அவர்கள் வடிவமைத்த போது சலுகை அல்ல உரிமை என்று நாம் தந்திருக்கிறோம். எது சலுகை எது உரிமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளுவ பெருந்தகை இரண்டு குரட்பாக்களிலே மாற்றுத்திறனாளிகளை குறித்து சிந்திக்கிறார். ஒரு குறள் நம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், பள்ளிக்கூடத்துல மனப்பாடம் பண்ணியிருப்போம். பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. ஐம்பொறிகளாக இருக்கிற மெய், வாய், மூக்கு, கண், செவி, மனம், மூளை, இந்த இயக்க செயல்பாடுகளில் குறை இருப்பதால் தவறு இல்லை. ஆனால் ஆள்வினை இல்லாமல் இருப்பதுதான் குறை என்று திருவள்ளுவர் ஆள்வினை உடைமை அதிகாரத்திலே பதிவு செய்கிறார். அப்படியானால் வள்ளுவர் காலத்தில், சங்க காலத்தில், சங்கம் வருகை காலத்தில் இருந்த மாற்றுத்திறனாளிகள் அறிவுடைமையும் ஆழ்வினை உடைமையும் இருப்பவர்களாக சமூகம் அவர்களை உருவாக்கி இருக்கிறது. அதில்தான் நாம் ஏனிச்சேரி முடமோசியாரை சந்திக்கிறோம். அந்த பெயரிலேயே நமக்கு தெரிகிறது, ஏனிச்சேரி முடமோசியார் இயக்கத்தில் தடைப்பட்ட ஒரு புலவராக இருந்திருக்க வேண்டும் என்று. முடத்தாம கண்ணியார் என்கிற பெயரும் கூட அதைத்தான் சொல்லுகிறது. இடைக்காலத்திலே இரட்டை புலவர்கள் என்று இருவர்கள் இருந்தார்கள். ஒருவருக்கு பார்வை மாற்றுத்திறனாளி, ஒருவருக்கு கால்கள் செயலிழந்திருந்தன. ஒருவரின் தோல் மீது அவர் அமர்ந்து கொண்டு, அதாவது பார்வை மாற்றுத்திறனாளியின் தோல் மீது அமர்ந்து கொண்டு இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்ட அந்த முதுசூரியன், இளஞ்சூரியன் என்பவர்கள் எழுதியிருக்கிற பாடல்கள் இலக்கிய வரலாற்றின் சிலேடை உலகத்தில் இரட்டுற மொழிதலில் ஆகச் சிறந்தவை என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
அன்பிற்குரிய கரு நாகராசன் ஐயா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, அன்பு குழந்தைகளை, இந்த பெயரை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக பாறை பாரிவேந்தர் மாணவர் மன்றத்திலே இருக்கிற நீங்கள் இந்த பெயரை உங்களது பேச்சு போட்டிகளிலே, உங்களது திறனறி கட்டுரைகளிலே, உங்களது விவாத அரங்குகளிலே பயன்படுத்த வேண்டும். இந்த பெருமைக்குரிய மாற்றுத்திறனாளி யார் என்றால், இலக்கிய வரலாற்றில் இதுவரையில் நூறு கவனங்களை செய்திருக்கிற ஒரே ஒருவர் தமிழ் இலக்கிய வரலாற்றிலே இருக்கிறார் என்றால் அது சதாவதானி செய்குதம்பி பாவலர். சதாவதானி செய்குதம்பி பாவலர் என்று குறித்து வைத்துக் கொண்டு இணையத்திலே சென்று தேடி பாருங்கள். ஒரே நேரத்திலே அவர் நூறு வேலைகளை செய்வார். இப்ப கூட நம்மோடு கலைச்செழியன்னு ஒரு தம்பி இருக்கார். அவர் எழுபது வேலைகளை செய்கிறார். அவரை கூட நீங்க கல்லூரிக்கு ஒரு முறை அழைக்கலாம். திருக்குறள் சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லுவாரு. தன்னுடைய கையில திருவள்ளுவர் சிலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. யாராவது ஒருத்தவங்க தூரத்துல ஒரு ஒலி மணி ஓசை அழுப்புவாங்க, அது எத்தனை முறை மணி ஒலித்ததுன்னு சொல்லுவாரு. பின்னாடி வந்து முதுகுல தொட்டுட்டு போவாங்க, எத்தனை முறை தொட்டுட்டு போனாங்கன்னு சொல்லுவாரு. அதே நேரத்துல கால்ல சங்கிலியால பிணைச்சிருப்பாங்க, அந்த கால் சங்கிலிய கால் கொண்டே முழுமையா பிரிச்சிருவாரு. யாராவது ஒருத்தவங்க இசை நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா அந்த இசை என்ன ராகம் எந்த வகையை சேர்ந்ததுன்னு சொல்லுவாரு. யாராவது ஒருத்தவங்க யோகா பண்ணாங்கன்னா அது என்ன யோகா, அதனுடைய இப்படி எல்லாத்தையும் பல எண்களை கூட்டுவாரு, கழிப்பாரு, மாயக்கட்டங்களை செய்வார். ஆனால் நூறு எண்ணிக்கையை தம்பி கலைச்செழியனால் இன்னும் தொட முடியவில்லை, அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சதாவதானி செய்குதம்பி பாவலர் என்பவரை ஏன் குறிப்பிடுகிறோம் என்றால், அவர் பார்வை மாற்று திறனாளி. பார்வை மாற்று திறனாளியாக இருக்கிற ஒருவர் ஒரே நேரத்தில் நூறு வேலைகளை செய்திருக்கிறார் என்பதை பார்க்கிற போது அவருக்கு மட்டும் நாம் பாராட்டுகளை சொல்லவில்லை, அவரை சுற்றி இருக்கிற சமூகத்தில் அவரது பெற்றோர்கள், அவரது ஆசிரியர்கள், அவரது இயக்கத்திற்கு துணையாக நின்றிருக்கிற நண்பர்கள் என்று எல்லோரும் பாராட்டுக்குரியவர்கள். அதுதான் என் தலைப்பினுடைய மையமே. அப்படியானால் ஏன் சதாவதானியால் சாதிக்க முடிந்தது என்றால், எப்படி ஏனிச்சேரி முடமோசியாரால் இயங்க முடிந்தது என்றால், எப்படி முடத்தாம கண்ணியாரால் ஒரு பெண் பார்ப்புலவராக சங்க காலத்தில் இருக்க முடிந்தது என்றால், அந்த சமூகம் அவர்களுக்கு இயங்குவதற்கான சூழலை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அது சலுகையா உரிமையா என்று பார்க்கிற போதுதான் நான் உங்களிடத்தில் சொல்ல வருகிறேன், அது உரிமை என்பதை சொல்ல வருகிறேன். உங்களுக்கெல்லாம் நேரடியாக நான் செய்திக்கு வருகிறேன். நீங்கள் பேருந்திலே ஏறுகிற போது அங்கே மாற்றுத்திறனாளிகளுக்கான இருக்கை என்று இரண்டு இருக்கைகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். நாம ஏறி அதுல உட்கார்ந்து கொள்வோம். பொது நிலையில் இருக்கிறோம். யாராவது ஒரு மாற்றுத்திறனாளி எழு ஏறி வருகிற போது அவருக்கு அந்த இடத்தை கொடுக்க வேண்டும். பலருக்கும் அந்த விழிப்புணர்வு இருப்பதில்லை. நான் ரொம்ப முன்னாடியே வந்து இடம் பிடிச்சிட்டேன்றாங்க. கிடையாது. அந்த இரண்டு இருக்கைகள் எங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று பலமுறை உண்ணாவிரத போராட்டங்களை நடத்தி, பலமுறை கோரிக்கைகளை வைத்து, பலமுறை முதல்வரையும் ஆட்சியிலே இருக்கிறவர்களையும் சந்தித்து அந்த கோரிக்கையை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்றால் அது சலுகை அல்ல, எங்களுக்கான உரிமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு பேருந்து திருவண்ணாமலையிலிருந்து நிற்கிறது, சென்னையிலே வருகிறது, திருச்சியிலே வருகிறது என்றால் அடித்து பிடித்து எல்லோராலும் ஏறிவிட முடியும். ஆனால் கையிலே குச்சியை வைத்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளியாலோ அல்லது பார்வை பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளியாலோ உடனோடு உடனடியாக உங்களோடு அடித்து பிடித்து கொண்டு ஏற முடியாது என்பதால் தான் அந்த சமூக நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போது அதை நீங்கள் சலுகை என்று நினைத்து விடாதீர்கள். உங்கள் சகோதரனுக்கும் உங்கள் சகோதரிக்கும் வழங்கப்பட்டிருக்கிற முன்னுரிமை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க கூகுள்ல போய் தேடினீங்கன்னா மிக அருமையான ஒரு படம் ஒன்று கிடைக்கும். ஈக்குவாலிட்டி அந்த கல்லூரியிலே படிக்கிற பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சம அளவு உயரம் உடையவர்கள். ஒரு சுவர் இருக்கிறது என்றால் ஒரே உயரத்தில் நின்று பார்த்தால் ஒரு விளையாட்டு அரங்கத்தை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் நம்மை விட உயரம் குறைந்திருக்கிற டுவார்ஃப்ஸ் என்று அறியப்படுகிற உயரம் குறைந்திருக்கிற மனிதர்கள் இருந்தால் அவர்களுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? நம்முடைய தோள் மீது தூக்கி காட்டுவோம், அல்லது அவர்களுக்கு ஒரு ஸ்டூல் போட்டு அதன் மீது ஏறி நிற்க சொல்லுவோம். அப்படித்தான் மாற்றுத்திறனாளிகளை இந்த பொது சமூகம் நடத்த வேண்டும். அது அவர்களுக்கான உரிமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாற்றுத்திறனாளி உங்களிடத்திலே வருகிறார் என்றால் முதலில் அவரை உட்கார வைக்க வேண்டும். இந்த சமூகத்திற்கு நாம் பல கேள்விகளை இந்த மாற்றுத்திறனாளிகள் நாளில் வைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சமூகத்தினுடைய நாகரிகம் பண்பாடற்ற சூழ்நிலை இருந்தபோது பல்வேறு பழமொழிகளும் சொலவடைகளும் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்டது போல என்ற பழமொழிகளை இலக்கிய உலகத்தின் பண்பாடு அறிந்தவர்கள் யாரும் இனிமேல் பயன்படுத்தக்கூடாது. அதை நாம் என்றைக்கும் இலக்கிய உலகத்திலே எடுத்துக்காட்டுக்காக கூட பயன்படுத்தக்கூடாது. அப்படி இந்த பழமொழிகளும் சொலவடைகளும் கூட மாற்றுத்திறனாளிகளை காயப்படுத்துவதாக நாகரிகமற்ற பண்பாடற்ற சமூகத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய விழிப்பு நிலைக்கு நாம் வர வேண்டியவர்களாக இருக்கிறோம். யாரையும் குருடன் என்று சொல்லக்கூடாது என்பது மட்டுமல்ல, குருடன் என்ற சொல்லையே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் குருட்டு என்கிற தொழிற்பெயரை நீங்கள் பயன்படுத்தலாம். கண் இருந்தும் பார்வை தெரியாத மாதிரி நடந்து கொள்ளுகிறான் என்று சொல்லலாம். குருடன் என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது. இது நீங்க நன்றாக அந்த கூர்மையான வேறுபாட்டை இலக்கியம் படிக்கிறவர்கள் அது தொழிற்பெயராக பயன்படுத்தலாம். அது ஒரு வினையாளனையும் பெயராகவோ பெயர் சொல்லாகவோ நீங்கள் பயன்படுத்தவே கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிற கல்லூரியில் இருக்கிற பல்வேறு பிள்ளைகள், அறிவியல் படிக்கிற பிள்ளைகள் என்பதால் உங்களுக்கெல்லாம் வியப்புக்குரிய ஒரு செய்தியை சொல்லுகிறேன். உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கக்கூடும். ஸ்டீவன் ஹாக்கிங் என்பவரை உங்களுக்கு தெரியும். ஸ்டீவன் ஹாக்கிங்கை எவ்வளவு பேருக்கு தெரியும் என்று கை உயர்த்த சொன்னால் உங்களில் பலரும் கை உயர்த்துவீர்கள்.
ஏனென்றால் ஹிஸ்டரி ஆஃப் டைம் என்கிற மிக அருமையான ஒரு அறிவியல் புத்தகத்தை எழுதியிருக்கிற மாற்றுத்திறனாளிதான் ஸ்டீபன் ஹாக்கிங் என்பவர். நான் சொல்ல சொல்ல இந்த பெயர்களை நீங்கள் இணையத்திலே சென்று தேடி பார்க்க முடியும். ஸ்டீபன் ஹாக்கிங்கை நீங்கள் தேடி பார்த்தீர்கள் என்றால் முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்டு உடல் முழுவதும் செயல் இழக்கம், எல்லா விதத்திலும் செயல் இழந்து விட்டு வெறும் பார்வை மட்டுமே துடிக்கிற நிலையில் இருந்த ஒரு விஞ்ஞானி ஐன்ஸ்டீனுக்கு சமமானவராக கருதப்படுகிறார். நான் பொய் சொல்லவில்லை, இணையத்திலே சென்று தேடி பாருங்கள். அவர் எழுதியிருக்கிறார், ஹிஸ்டரி ஆஃப் டைம் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்த உலக தோற்றத்திற்கு முன்பு இந்த உலகம் எப்படி இருந்தது என்பதை குறித்து சொல்லுகிற ஒரு அருமையான அறிவியல் நூல். இந்தியாவுக்கு வந்து சென்றிருக்கிறார், பெங்களூருக்கெல்லாம் வந்து விட்டு போயிருக்கிறார். மிக அண்மையில தான் அவர் இயற்கை அடைந்தார். அப்படி பலரும் சாதித்துக் கொண்டிருக்கிற இடங்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எஸ்ஆர்எம் கல்லூரியில் உங்களிடத்திலே படிக்கிற பிள்ளைகளிடத்திலே யாரேனும் மாற்றுத்திறனாளிகள் இருந்தால், யாரேனும் பார்வை குறைபாடு உடையவர்கள் இருந்தால், யாரேனும் கை கால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் அங்கு அவர்கள் இயங்குவதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். இவர்களை அப்படி யாரும் இல்லை என்றால் அவர்களை சார்ந்த பெற்றோர்களும் முதியவர்களும் அவர்களை சார்ந்த சகோதரிகளில் யாராவது மாற்றுத்திறனாளிகள் அந்த வளாகத்திற்குள் வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு சலுகை அல்ல, இது உரிமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல கட்டிடங்களிலே நல்ல அருமையா டைல்ஸ் போட்டிருப்பாங்க, நடுவுல கோடு போட்ட மாதிரி டைல்ஸ் போட்டிருப்பாங்க. அது ஏன் என்று நமக்கு தெரியாது, நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது பார்வை மாற்றுத்திறனாளிகள் நடந்து செல்வதற்காக அந்த டைல்ஸ்ல கோடு போட்ட டைல்ஸை போட்டிருப்பாங்க. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் எல்லா இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிவறைகள் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நான் கூட இந்த அரங்கத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஆறு ஏழு மாதங்களாக ஒவ்வொரு இருபத்தி ஏழாம் நாளும் நான் நூல் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். பல நூல்களை வெளியிட்டிருக்கிறேன். தந்தையாரை குறித்த அப்பா பத்தி என்கிற நூல், ஆசிரியப்பாவிலே அமைந்த சந்தமழையும் சொந்த குடையும் என்ற நூல், ஹைக்கூ கவிதைகள் அடங்கிய இட்டும் தொட்டும் என்கிற நூல், குழந்தைகளுக்கான பாடல் அடங்கிய மொட்டுக்கு மெட்டு என்கிற நூல், மற்றவர்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிற வகையில் அமைந்திருக்கிற வாயுரை வாழ்த்து என்கிற நூல், சமூகத்தின் மிகச்சிறந்தவர்களை குறிக்கிற வினையாளனையும் பெயர்கள் என்ற ஆறு நூல்களை வெளியிட்ட பிறகு என்னிடத்திலே ஐஏஎஸ் தமிழ் விருப்ப பாடம் படிக்கிற மாணவர்களுக்கு நான்கு நூல்களை ஒரே நாளில் வெளியிட்டேன். இந்த வரிசையில் இன்னும் இரண்டு மாதங்களில் மாற்றுத்திறனியம் என்ற ஒரு நூலை நான் வெளியிட இருக்கிறேன். பெண்ணியம், தலித்தியம் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். பெண்களை குறித்த, பெண்களுக்கான உரிமைகளை குறித்து பேசுவதை பெண்ணியம் என்றும், தலித்துகள் என்று சாதிகளால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான செய்திகளை சொல்வது தலித்தியம் என்று சொல்லுகிறோம். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கான வழிகளை குறித்து பேசுவது என்பதற்காக மாற்றுத்திறனையம் என்ற புதிய சொல்லை உருவாக்கி இலக்கிய உலகத்தில் அதை புழக்கத்திற்கு கொண்டு வருவதும் அது குறித்த செய்திகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி சொல்லுகிற போது உங்களுக்கு ஒரு கூர்மையான செய்தியை சொல்லுகிறேன். மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற கழிவறையினுடைய கதவுகள் பல நேரங்களில் தாழிடப்படாமல் இருக்கும். ஏனென்றால் அந்த கழிவறைகளில் அவர்கள் வழுக்கி விழுந்து விட வாய்ப்பு இருக்கிறது என்ற போது பொது சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் சென்று தூக்க வேண்டும் என்பதால் மாற்றுத்திறனாளிகள் கழிவறைகளுக்கு செல்லுகிற போது கதவுகளை கட்டாயமாக தாழிட வேண்டும் என்பதில்லை. ரொம்ப சின்ன நுணுக்கமான செய்தி தான். அதே போல ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அவர்களுக்கு உணவு கொண்டு வந்து தருகிற பொறுப்பும் அதே தட்டிலே அவர்கள் கை கழுவுவதற்கான வாய்ப்பையும் தருகிற பொறுப்பு பொது சமூகத்திற்குரியது. இந்த மாற்றுத்திறனாளிகள் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோடு இருப்பார்கள். அவர்கள் ஏதாவது நகைச்சுவையாக பேசிக் கொண்டிருப்பார்கள். அதற்கான காரணம் என்னவென்றால் அவர்களது மாற்றுத்திறனின் மீது கவனத்தை திருப்பாமல் அவருடைய நகைச்சுவை ஆற்றல் மீதும் பேச்சாற்றல் மீதும் இந்த பொது சமூகம் கவனம் வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிற காரணத்தினால் அவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதை சொல்லி, மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் நம்மில் ஒருவர் என்பதையும், அவர்கள் வரலாற்றில் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்பதையும், அவர்கள் இயங்குவதற்கு பொது சமூகம் தனித்துவமான உதவி செய்ய வேண்டும் என்பதையும், நம்முடைய ஊரிலோ நம்முடைய நகரத்திலோ நம்முடைய கல்லூரியிலோ நாம் படிக்கிற இடங்களிலோ இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் ஒரு அண்ணன் தம்பியை போல நடந்து கொண்டு அவர்களுடைய இயக்கத்திற்கு துணை நிற்க வேண்டும் என்பதையும் சொல்லி, அவர்கள் இவ்வாறு கேட்டுக்கொண்டிருப்பது சலுகை அல்ல, அது உரிமை. அவர்கள் நம்மில் ஒருவர். இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற அறிவியல் மாற்றங்களால், இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற சுற்றுச்சூழல் மாற்றங்களால், இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற சத்துணவு சாப்பிடுகிற குறைகளின் காரணமாக, இந்த உலகத்தில் உறவினர்களுக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்ளுகிற காரணத்தினால், இந்த உலகத்திலே ஹிரோஷிமா நாகசாகியிலே போடப்பட்ட வெடிகுண்டுகளைப் போல பல்வேறு சுற்றுச்சூழல் பாதிப்புகளின் காரணமாக அவர்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகளாக மாறிவிடுகிறார்கள். இவர்கள் போன பிறவியில் செய்த பாவம் புண்ணியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பொது சமூகத்தின் மீது மாற்றுத்திறனாளிகளுக்கு என்றுமே கோபம் இருக்கிறது என்பதை சொல்லி, மீண்டும் ஒருமுறை நீங்கள் சந்திக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள், அவர்களுக்கான வேலை வாய்ப்பினுடைய உரிமைகள், அவர்களுக்கான பதவி உயர்வுகளுக்கான உரிமைகள், அவர்கள் கல்லூரியில் இடம்பெறுவதற்கான உரிமைகள் எல்லாம் பல்வேறு போராட்டங்களின் விளைவாக நிகழ்ந்திருப்பதால் தான் இன்று ஐநா சபை டிசம்பர் மூன்று என்கிற இந்த நாளை சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் நாள் என்று அறிவித்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். நம்மை சுற்றி இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் மனிதர்கள் என்ற நிலையில் வைத்து போரோ பாராட்டுவோம். மூன்று முதன்மையான செய்திகளை நாம் பின்பற்றுவோம். ஒன்று, மாற்றுத்திறனாளிகளை உடல் சார்ந்த அடையாளங்களை சொல்லி எப்பொழுதும் நாம் அடையாளப்படுத்தக்கூடாது. அவர்களை சொல்லுகிற போது கவிஞர், பொறியாளர், எழுத்தாளர், பேச்சாளர், இசையமைப்பாளர், பாடகர் என்று அவருடைய திறன் சார்ந்த செய்திகளைத்தான் நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். அவர்களால் எந்த வேலையை செய்ய முடியுமோ அந்த வேலையை நீங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும். மட்டுமல்லாமல் நான் தொடக்கத்திலேயே சொன்னதைப் போல அவர்களை மாண்புமிக்க சொற்களால் சொல்ல வேண்டுமே தவிர காயப்படுத்துகிற சொற்களால் சொல்லக்கூடாது. அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். உடல் ஊனமுற்றவர்கள் என்ற சொல்லை மாற்றி மாற்றுத்திறனாளிகள் என்ற மாண்புமிக்க சொல்லை இந்த தமிழ் சமூகத்திற்கும் தமிழ் இலக்கிய உலகிற்கும் வழங்கியவர் மா மாற்றுத்திறனாளியாக தனது வாழ்நாளின் நிறைவு பகுதியில் சக்கர நாற்காலியில் இயங்கிய முன்னாள் முதல்வர் மேத மேன்மைக்குரிய கலைஞர் அவர்கள். எனவே நீங்கள் உங்களது வாழ்வியலில் இந்த மூன்று செய்திகளை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவர்களை உடல் வலிமையில், உடல் நிலை, பாடி ஷேமிங் என்று சொல்கிறோம் அல்லவா, அது எதுவாக இருந்தால், ஒல்லியாக இருக்கிறார், கருப்பாக இருக்கிறார், குள்ளமாக இருக்கிறார் என்ற அந்த எந்த அடையாளங்களையும் அடையாளப்படுத்தாமல் பேசுங்கள். அவரிடத்தில் இருக்கிற அறிவு திறன் என்னவோ அதை அதனுடைய முன்னோட்டாக வையுங்கள். எப்படி கவிஞர், என்ஜினியர், டாக்டர் என்று சொல்லுகிறோமோ அப்படி மாற்றுத்திறனாளிகள் உங்கள் கல்லூரியில் இருந்தால் அவருக்கு முன்னால் பொறியாளர், மருத்துவர், கணக்கு எழுதுபவர், நிதி அந்த எந்த பணி செய்கிறார்களோ அந்த பணியை வைத்து செய்யுங்கள் என்று சொல்லி இணையம் முழுவதும் கொட்டி கிடக்கிற பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் உங்களுக்கு தன்னம்பிக்கை வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். நிக் என்று தேடி பார்த்தால் இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் இல்லாத ஒருவர் தான் இன்று உலகத்தின் மிகச்சிறந்த தன்னம்பிக்கை பேச்சாளர். நான் சொல்லுகிற இந்த பெயர்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாடி இரண்டு பெயர்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று ஸ்டீவன் ஹாக்கிங் என்ற பெயர், இன்னொன்று சதாவதானி செய்குதம்பி பாவலர் என்பது. அதுபோலவே இந்த பெயரையும் நீங்கள் தேடி பாருங்கள். அவசியமாக நீங்கள் தேடி எடுக்க வேண்டிய பெயர்களிலே ஒன்று அது. அந்த மாற்றுத்திறனாளிகளிலே தமிழ்நாட்டினுடைய மிக பெரும் அடையாளமாக இருப்பவர் தான் உயரம் தாண்டுதலிலே தொடர்ந்து மூன்று ஒலிம்பிக்குகள் நம்முடைய சேலத்தைச் சேர்ந்த மாரியப்பன் அவர்கள். இன்னும் நீங்கள் சென்று தேடி பாருங்கள். நான் ஐஏஎஸ் அகாடமி நடத்தி கொண்டிருப்பதால் சொல்லுகிறேன். ரொம்ப உயரம் குறைவான ஒருவர் வந்து ஆர்த்தி டோக்ரான் பேர், W A R T H I D O G R A, Aarti டோக்ரான் ஒருத்தவங்க ரெண்டரை அடியிலிருந்து மூன்றரை அடி தான் உயரம் இருப்பாங்க. ஐஏஎஸ் முடிச்சுட்டு மகாராஷ்டிராவிலேயோ ராஜஸ்தான்லயோ மாவட்ட கலெக்டராக இருக்கிறார்கள். இன்னும் சொப்னா பர்மன் ஒரு அத்லெட் இருக்கிறாங்க, விளையாட்டு வீரர், தடகள வீராங்கனை. ரெண்டு கால்லையும் ஆறு விரல்களை உடையவங்க. பல்வேறு தடைகளை தாண்டி அவர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். எனவே இந்த சமூகத்தில் இன்னொன்றை திருவள்ளுவர் சொல்கிற ஒரு குறளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெறும் தேருக்கு அச்சாணி அன்னாருடைத்து என்பார் திருவள்ளுவர். ஓடிக்கொண்டிருக்கிற பெரிய தேருக்கு அதில் இருக்கிற சக்கரமோ நாம் உட்கார்ந்திருக்கிற இடமோ நுகத்தடியோ முக்கியமானது அல்ல.
அதுல இருக்கிற மிகச்சிறியதாக கருப்பாக எண்ணெய் தடவப்பட்டு இருக்கிற அந்த அச்சாணி தான் அந்த வண்டிக்கு மிக முக்கியம் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். ஒருவருடைய உருவத்தை வைத்து எப்போதும் கேலி செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிற திருக்குறளையும், பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்கிற செய்திகளையும் நீங்கள் நெஞ்சிலே நிறுத்தி உங்களை சுற்றி இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் தருவது உறுதியாக சலுகை அல்ல. அவர்களும் இந்த மண்ணிலே வாழ பிறந்தவர்கள். நாகரீகம் அடைந்த இந்த மண்ணிலே பல்வேறு நாடுகள் அவர்களுக்கான பல்வேறு உரிமைகளை தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கின்றன. வேலை வாய்ப்பில், கல்வியில், பதவி உயர்வில், இடஒதுக்கீட்டில் என்று அனைத்திலும் முன்னுரிமை தருகிறது என்றால் அது சமூக நீதியினுடைய மிகச்சிறந்த அளவுகோல் என்பதை ஈக்விட்டி, ஈக்குவாலிட்டி என்பதை கூகுளிலே சென்று தேடி பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறைவாக நான் சொல்லியிருக்கிற பெயர்களை மீண்டும் நினைவுபடுத்தி எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஏணிச்சேரி முடமோசியார், முடத்தாம கண்ணியார், நம்முடைய ஸ்டீவன் ஹாக்கிங் என்ற அறிவியல் அறிஞர், நம்முடைய மாரியப்பன் அவர்கள், ஆர்த்தி டோக்ரா என்கிற ஐஏஎஸ் அதிகாரி, நம்முடைய சதாவதானி செய்குதம்பி பாவலர், இரட்டை புலவர்களாக இருந்த இளஞ்சூரியன், முதுசூரியன், இன்றைக்கும் பல்வேறு நிலைகளிலே உலக அளவில் வெற்றியை சாய்த்துக் கொண்டிருக்கிற நைக், என்ஐகேஇ அல்லது என்ஐசிகே என்று அடித்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் இல்லாத உலகத்தின் மிகச்சிறந்த தன்னம்பிக்கை பேச்சாளர் என்று இவர்களையெல்லாம் தேடி படியுங்கள் என்று சொல்லி, மாற்றுத்திறனாளிகள் இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற போது வாழ்க்கையில் தொய்வடைகிற உங்களுக்கு அவர்கள் எப்பொழுதும் நம்பிக்கை தருகிற பிம்பங்களாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து பேருந்துகளிலும் சாலைகளிலும் உணவகங்களிலும் கல்லூரி கூடங்களிலும் அவர்களுக்கு நீங்கள் செய்கிற உதவிகள் சலுகைகள் அல்ல, அவர்கள் பெற்றிருக்கிற உரிமைகள் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
அருமை, அருமை, அற்புதமான உரை ஐயா, அற்புதமான உரை. நல்ல நல்ல செய்திகள், நல்ல செய்தி.
நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய பாவங்களை போக்குவதற்கான பாவ கல்லறைகளாக அவங்க இருக்கிறது இல்லை. உங்களால உண்மையிலேயே அன்பாக இருக்கு. என்னுடைய பிறந்த நாளை என்னுடைய நண்பர் கூட ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கொண்டாடுறதை விட, இப்ப பாப்பா சொல்ற மாதிரி அங்க இருக்கிற ஒரு பார்வை மாற்றுத்திறனாளிகள் இல்லத்துக்கோ அல்லது முதியோர் இல்லத்துக்கோ அல்லது காது கேளாதர் இல்லத்துக்கோ நீங்க போயிட்டு ஒரு உதவி செய்ய முடியும்னா அது அன்பின் வழிபட்டது, அது இரக்கத்தின் பார்ப்பட்டதா எப்போதுமே வச்சுக்காதீங்க. அவங்க எல்லாரும் சமமா ட்ரீட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப வேடிக்கையான கல்லூரி மாணவர்கள் என்பதால ஒரு செய்தியை சொன்னேன். நான் வந்து இந்த மாற்றுத்திறனாளி பெண்கள், இந்த பெண் குழந்தைகளை பார்த்தோம்னா ரொம்ப அதிகமா நகைச்சுவையா அடிப்பேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் பெண்களுக்கான குறிப்பிட்ட வயதுல அவங்களுக்கும் ஒரு சின்ன காதல் உணர்வும் அன்பையும் எதிர்பார்த்திருப்பாங்க. எப்பவுமே அவங்க கிட்ட போறவங்க இறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்களை சின்னதா கேலி பண்ணணும். அவங்கள வந்து உங்க உங்க சட்டை நல்லா இருக்கேன், இந்த மோதிரம் எங்க வாங்குனீங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்க்கே அவங்கள பாராட்டுறது, இதையெல்லாம் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. எப்பவுமே நம்ம இரக்கத்தை காட்டிக்கொண்டே இருக்கக்கூடாது. இரக்கப்படுதலே திருக்குறளே ஒண்ணு இருக்கிறது, இன்னாது இரக்கப்படுதல் அப்படின்வாரு. அதனால நம்ம வந்து இரக்கத்தை நம்ம காட்டவே கூடாது. அவங்கள சமமாக பாவித்து கொஞ்சம் எனக்கே நானே வரேன், நீங்க எழுந்து இடம் தரீங்கன்னா இப்ப கருணை காரணமா தர்ற மாதிரி தரக்கூடாது. ஐயா அதிகம் படிச்சிருக்காங்க அண்ணா பள்ளியில, அதனால முதல் வரிசையில உட்காருங்க ஐயா அப்படின்ற மாதிரி நீங்க எங்களை என்னை வந்து உயர்த்தி அங்க உட்கார வைக்கணும். இரக்கத்தின் காரணமா நீங்க உட்கார வைக்க கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியா பாருங்க. இன்னும் ஒரு நிறைவாக ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புறேன். இந்த மாற்றுத்திறனாளிகள்ல கேட்க முடியாத பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் தான் ரொம்ப பாவம்னு நான் சொல்றேன். பாவம் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்லுவேன். ஏன்னா கண் தெரியாதவர்கள் நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. என்ன மாதிரி கை கால் இயக்க குறைபாடு உள்ளவங்களையும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் பேச முடியாத, காது கேட்க முடியாதவங்க நீங்க கண்டே பிடிக்க முடியாது. அப்படி அழகா இருப்பாங்க, சுடிதார் பேட்டு பேண்ட் சட்டை போட்டு சுத்துவாங்க, அவங்களை நீங்க கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில இந்த சாலை போக்குவரத்துல இருக்கக்கூடிய பேருந்துகள், தொடர் வண்டிகளுடைய சத்தம் கேட்காமல் விபத்துகளில் இறந்து போறவங்க ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேல இருக்கிறாங்க ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவுல. அதனால நீங்க வண்டி ஓட்டிட்டு போகும்போது யாராவது நகரலைன்னா, இந்த காலத்துல கொடுமை தான், ரெண்டுத்துலயும் ப்ளூடூத் ஸ்பீக்கரை போட்டு கேட்காம போறாங்க, அவங்களையும் நீங்க அடிக்கலாம், தவறு இல்லை. ஆனால் அவர்கள் காது கேட்க முடியாத, பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற கோணத்துல நீங்க சமூகத்துல பயணிக்கணும்.